Tamil பேசும் உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். Welcome to Agavai Tamil தொழில் பழகு. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணிட்டு இருக்க எல்லா சப்ஸ்கிரைபர்ஸ்க்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. ஏன்னா அவரோட டெத்துக்கு அப்புறம் இந்த சேனல் நான் டேக் ஓவர் பண்ணேன். அதுக்கு ஒரு வீடியோவை போட்டிருந்தேன். அதுக்கு உங்கள் சப்போர்ட் கொடுத்தது. அதுக்கப்புறம் நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுறதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. கொஞ்சம் வியூஸ் கம்மியாக தான் இருக்குது. ஒரு லாஸ்ட் ஃபியூ டேஸாக வியூஸ் கம்மியாக தான் இருக்குது. என்ன ரீசன்னு தெரியல. இருந்தாலும் உங்கள் சப்போர்ட்டை இன்னும் நிறையா கொடுங்க. இந்த சேனலை மேலும் மேலும் டெவலப் பண்ணுறதுக்கு அது ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக. நிறைய பேர் நம்ம எதுக்காக லைஃப்பில் ஓடுறோம், நல்லா சம்பாதிக்கணும், நம்ம லைஃப்பில் நல்லா செட்டில் ஆகணும் அப்படிங்கிறதுக்கு தான். அதுக்கு எல்லாத்துக்கும் ப்ரைமரியாக ஒரு ஃபஸ்ட்டு ப்ரையாரிட்டியில் இருக்கிறது வந்து பணம். ஸோ அந்த பணத்தை சம்பாதிக்கிறதுக்கு தான் நம்ம லைஃப்பில் ஓடிட்டுருக்கோம். என்னென்னவோ விஷயங்கள் பண்ணுறோம், ஏதோ கற்றுக்குறோம், நிறைய ஒரு ட்ரைனிங் கோர்சஸ் கற்றுக்குறோம், நிறைய அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இந்த பணத்தை நோக்கி நம்ம ஓடிக்கிட்டே இருக்கோம். ஸோ நிறைய பேர் பார்ட் டைமாக நிறைய ஜாப்ஸ் பண்ணிகிட்ருக்காங்க. ப்ரைமரியாக டீச்சராக இருப்பாங்க, பார்ட் டைம்ஸாக நிறைய ஜாப் தேடிட்டு இருப்பாங்க. ஸோ இதை மாதிரி சில விஷயங்கள் தான் நம்ம இந்த சேனலில் வீடியோஸாக மேக் பண்ணி போட்டுட்ருக்கோம். எதுன்னு அது நீங்கள் ஃபுல் டைம் பிஸ்னஸாக எடுத்து பண்ணலாம், இல்லை அதே நீங்கள் ஒரு பார்ட் டைம் பிஸ்னஸாக எடுத்து பண்ணலாம். ப்ரைமரி திங் நீங்கள் ஒரு சைடில் ஒரு இன்கம் ஜென்ரேட் பண்ணிக்கலாம் அப்படின்றது தான் இந்த சேனலில் போடுற எல்லா பதிவோட நோக்கம். ஸோ அதை கொஞ்சம் நீங்கள் தீவிரமாக ரிசர்ச் பண்ணி அந்த இடத்துக்கு போயிட்டு அந்த இடங்கள் எப்படி இருக்குது, மிஷின்ஸ்லாம் கரெக்டாக வச்சுருக்காங்களா, அதெல்லாம் நீங்கள் கொஞ்சம் ஃபீல்ட் ஸ்டடி பண்ணி அதில் இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கு ஓகேவா இல்லையா அப்படிங்கிறத நீங்கள் டிசைட் பண்ணி இந்த பிஸ்னஸை டேக் ஓவர் பண்ணிக்கலாம். ஒரு சோர்ஸ் ஆஃப் அமௌண்ட் வச்சுட்டு பிஸ்னஸ் பண்ணலாம்னு நினச்சிட்டு இருப்பீங்க. அந்த மாதிரி பீப்புள் எல்லாத்துக்கும் இப்போ போகிற வீடியோஸ் ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ நீங்கள் இந்த பிஸ்னஸை ஒரு மெயின் பிஸ்னஸாக எடுத்தும் பண்ணலாம். ப்ளஸ் நீங்கள் ஒரு பார்ட் டைம் பிஸ்னஸாக எடுத்து கொடுக்குறாங்க. கொடுத்து என்ன பண்ணுறாங்க, இன்ஸ்டலேஷன் ப்ளஸ் ட்ரைனிங் அவங்களுக்கு ஃப்ரீயாக பண்ணி கொடுக்குறாங்க. நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா அந்த மிஷினை வாங்கி நம்ம ப்ராடக்ட் எல்லா ரா மெட்டீரியல்ஸ், அதாவது அந்த பேப்பர் பிளேட் தயாரிக்கிற எல்லா ரா மெட்டீரியல்ஸும் உங்கள் கையில் கொடுத்துருவாங்க. பேப்பர் பிளேட் தயாரித்து ஸோ திரும்ப அந்த பதிவோட இன்னும் கொஞ்சம் டீட்டெயில்டான அவேர்னஸ் கொடுக்குற பதிவு தான் அந்த பதிவு. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ எல்லா பிஸ்னஸுக்குமே ஒரு கரெக்டான டைம் அமையணும், நம்ம டைம் நல்லா இருக்கணும், நம்ம ஸ்டார்ட் பண்ணுற பிஸ்னஸும் நல்லதாக இருக்கணும். ஸோ எல்லா பிஸ்னஸுமே நம்மளுக்கு வேண்டியது ஒரு சின்ன அமௌண்ட் அதில் இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கு, ப்ளஸ் கொஞ்சம் பேஷன்ஸ் வேணுங்க ரொம்ப. ஏன்னா நம்ம எல்லா பிஸ்னஸுமே சரி நிறைய ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இருக்குது. ஆனால் அந்த ஆப்பர்ச்சுனிட்டி நம்ம இன்வெஸ்ட் பண்ணி அந்த பிஸ்னஸை நம்ம நம்பி அதில் முதலீடு போடணும். அதுக்கு நம்ம ஹார்ட்ஃபுல்லாக ஒர்க் பண்ணணும். எனக்கு இந்த பிஸ்னஸை தாண்டி வேறு எதுவுமே கிடையாது அப்படின்னு நம்ம ஹார்ட்ஃபுல்லாக ஒர்க் பண்ணால் கண்டிப்பாக அந்த பிஸ்னஸ் உங்களுக்கு ரிட்டர்ன்ஸ் ஏதாவது கொடுக்கும். ஸோ எல்லா பிஸ்னஸ்லையுமே இப்போ பேப்பர் பிளேட் பிஸ்னஸ் நான் அந்த வீடியோ போகிறேன்னா இதில் கொஞ்சம் இன்வெஸ்ட் பண்ணணும். நம்ம ஹார்ட்ஃபுல்லாக அதுக்கு எப்படி நம்ம எப்படிலாம் அந்த பேப்பர் பிளேட் பிஸ்னஸை நம்ம டெவலப் பண்ணலாம். ஏன்னா பேப்பர் பிளேட்டோட டிமாண்ட் வந்து இப்போ ரொம்ப அதிகமாகிடுச்சு. முன்னெல்லாம் பேப்பர் பிளேட்ஸை பார்க்க முடியாது. நம்ம சின்ன பிள்ளைங்க அந்த 90s கிட்ஸோட சின்ன பிள்ளைங்க டைம்லாம் பேப்பர் பிளேட்ஸே பார்க்க முடியாது, ரேரு. ரொம்ப நம்ம இப்போ அந்த பெரிய ஆளுங்க பர்த்டே ஃபங்க்ஷன்ஸ்லாம் போனால் தான் அந்த பேப்பர். ஸோ இப்போ வந்து அப்படி கிடையாது. எல்லா வீட்லேயும் நார்மல் ஒரு மிடில் கிளாஸ் வீட்டில் இப்போ கேக் கட் பண்ணுறப்ப பேப்பர் பிளேட்ஸ் தராங்க. நார்மலாக இப்போ நம்ம பேக்கரிஸ்க்கு போனால் they are giving paper plates. So paper பிளேட்டோட demand, usage of paper plates வந்து ரொம்ப அதிகமாயிருச்சு இப்போ அப்கமிங் டேஸில். ஸோ இது வந்து இந்த நல்ல பிஸ்னஸ் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் என்னென்னா நம்ம கரெக்ட் டைரக்ஷனில் கரெக்ட் ட்ரைனிங்கோடு அதை ப்ரொசீட் பண்ணணும். ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஸோ உங்களை கைட் பண்ணுறதுக்கு, கரெக்டாக ப்ரொசீட் பண்ணுறதுக்கு எல்லாமே ஆட்கள் இருக்காங்க. நம்ம என்னென்னா கொஞ்சம் இன்வெஸ்ட்மெண்ட், அதில் கொஞ்சம் பேஷன்ஸும் இந்த பிஸ்னஸ் அப்ரோச் பண்ணிங்கன்னா உங்களை விட ஒரு ப்ராஃபிட்டபுளாக பர்சன் இருக்கவே முடியாது. ஸோ இந்த பிஸ்னஸை பற்றி நம்ம 4 பாயிண்ட்ஸ் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். பிஸ்னஸ் நீங்கள் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி நம்ம இந்த பிஸ்னஸ் பற்றி ஒரு 4 பாயிண்ட்ஸ், மேஜராக 4 பாயிண்ட்ஸ். இந்த பிஸ்னஸ்ன்னு கிடையாது, காமனாக எல்லா பிஸ்னஸ்க்குமே நம்மளுக்கு அரைஸ் ஆகிற 4 கொஷின்ஸ். ரா மெட்டீரியல்ஸ், இது அதிகமாக கரண்ட் குடிக்குமா அப்படிங்கிறது. மிஷினை நீங்கள் உங்கள் வீட்டிலேயே டொமஸ்டிக் கன்சம்ஷன் நீங்கள் ரன் பண்ணிக்கலாம். ஸோ நார்மலாக நம்ம யூனிட்க்கு எவ்வளோ, நம்ம வீட்டு கன்சம்ஷனுக்கு எவ்வளோ கொடுக்குறோமோ அதே மாதிரி தாராளமாக நீங்கள் கொடுக்கலாம். ரெண்டாவது, எவ்வளோ ஸ்பேஸ் தேவைப்படும்? நிறைய ஸ்பேஸ்லாம் வருங்க. ஒரு 10 10க்கு ரூம்லேயே நீங்கள் என்ன பண்ணலாம், ஒரு 10க்கு 10 ரூம் இருந்தால் போதும். நார்மலாக ஒரு ப்ளக் பாயிண்ட் போதும், தாராளமாக போதும், நீங்கள் பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஸோ ஒரு 10க்கு 10 ரூமுங்கிறப்போ நம்மளுக்கு லேபரும் அவ்வளோவா தேவைப்பட மாட்டாங்க. நீங்கள் ஒருத்தரே தாராளமாக இந்த ஒரு மிஷினை வச்சு நல்லா ப்ராஃபிட்டபிளான இன்கம் வந்து மேக் பண்ணலாம். ஸோ லேபர் கிடையாது, ப்ளஸ் ரூமும் ஒரு 10க்கு 10 ரூம் இல்லைன்னா உங்கள் ஹாலிலேயோ இல்லை உங்கள் ரூம்லேயோ நீங்கள் அஃபோர்டபுளாக அதை வச்சுக்க முடியும்னா தாராளமாக நீங்கள் பண்ணலாம். மார்ஜின், ப்ராஃபிட் மார்ஜின் ஒரு 20 to 30% கண்டிப்பாக உங்களுக்கு நீங்கள் போடுற இன்வெஸ்ட்மெண்ட் அமௌண்ட்லேருந்து 20 to 30% கண்டிப்பாக உங்களுக்கு ப்ராஃபிட் கிடைக்கும் with correct guidance, with correct training. நீங்கள் கரெக்டாக கைட் பண்ணி கைடன்ஸ் வாங்கிக்கிட்டு கரெக்டாக ட்ரைனிங் அட்டன் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக 20 to 30% மார்ஜினில் உங்களுக்கு ப்ராஃபிட் கிடைக்கும். Aluminium foil sheets making machine வச்சுருக்காங்க, பேப்பர் பிளேட் மிஷின் வச்சுருக்காங்க, கேம்பர் மேக்கிங் மிஷின் வச்சுருக்காங்க, மெழுகுவர்த்தி மேக்கிங் மிஷின் வச்சுருக்காங்க, தென் அகர்பத்தி பத்தி மேக்கிங் மிஷின் வச்சுருக்காங்க, கலர் பத்தி மேக்கிங் மிஷின் வச்சுருக்காங்க. எல்லாத்துக்குமே அவங்க ஒரு மிஷின் வச்சுருக்காங்க. ஸோ அந்த மிஷின் அவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, நம்மள மாதிரி பிஸ்னஸ் பண்ணணும், ஒரு குறைஞ்ச இன்வெஸ்ட்மெண்ட்டில் நான், அதாவது யாருக்கும் நான் வந்து அடிமையாக இருக்க விரும்பலை, நானாக ஒரு பிஸ்னஸை ரன் பண்ணணும்னு நினைக்கிறேன் அப்படின்ற மக்களுக்கு இதை கொண்டு போய் சேர்க்கறதுக்கு ஒரு வே ஆஃப் ஒரு பாலமாக நம்ம சேனல் மாதிரி இருக்க யூடியூப் சேனல்ஸை யூஸ் பண்ணிக்கிறாங்க. ஸோ எல்லாருமே இதில் வந்து கண்டிப்பாக நீங்கள் ஒரு நல்ல லாபம் அடையலாம். அதாவது நான் வந்து ஒருத்தன்ட்ட போய் கை கட்டி நிற்க மாட்டேன். I want to be a owner, I want to be a business entrepreneur அப்படிங்கிற ஒருத்தங்களுக்கு தான் இந்த மாதிரி விஷயங்கள் செட் ஆகும். ஏன்னா நிறைய பேருக்கு வந்து நம்ம வந்து வேலை கொடுக்குறவங்களா இருக்கணும் அப்படின்னு நிறைய பேருக்கு ஆசைப்படுவோம்.
கையில் காசு இல்லாமல் இருக்குது. நிறைய நிறைய தடைகளை தாண்டி ஒருத்தவங்க வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக இருப்பாங்க. ஸோ அவங்கள பார்க்குறப்ப ஓகே நம்மளும் இந்த பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணலாம். பட் அவங்க கடந்த அந்த பாதைகளை கேட்டால் நம்மளோட ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஸோ பிஸ்னஸ் ஆண்டர்ப்ரனராக ஆகிறது வந்து அவ்வளோ ஈஸி கிடையாது. அதுக்கான இன்வெஸ்ட்மெண்ட் இருக்கணும், அதுக்கான லீடர்ஷிப் குவாலிட்டி இருக்கணும், எல்லாமே இருந்தால் தான் நம்ம ஒரு பிஸ்னஸ் ஆண்டர்ப்ரனராக சேஞ்ச் ஆக முடியும். ஸோ அந்த மாதிரி ஒரு பிஸ்னஸ் ஆண்டர்ப்ரனராக உங்களை மாற்றுறது தான் எய்ம். என்னென்னா நிறைய மக்களை இதுக்குள்ளே கொண்டு வரணும், இதுக்கான அவேர்னஸ் வந்து ஸ்ப்ரெட் பண்ணணும். அவங்க மணி மைண்டட் கிடையாது, ப்ராஃபிட்டபிள் நம்மளோட கண்டிப்பாக நம்ம பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணால் கண்டிப்பாக ப்ராஃபிட் ஆகிறதுக்கு நல்லா ஹெல்ப் பண்ணுவாங்க. இந்த மாதிரி ப்ராடக்ட் பண்ணி அந்த மிஷினை எப்படி ஒர்க் பண்ணுறது எல்லாமே அவங்க நம்மளுக்கு சொல்லிக் கொடுத்துருவாங்க. எப்படி மிஷின் வாங்கினா நம்ம ரா மெட்டீரியல்ஸ் எல்லாருமே நம்மளுக்கு ஃப்ரீயாக கொடுத்துருவாங்க. மிஷின் வாங்குற காஸ்ட்டு ரா மெட்டீரியல்ஸ் நம்மளுக்கு ஃப்ரீயாக கிடச்சிரும். நம்ம இதை மேக் பண்ணி எங்கே வேணாலும் சேல் பண்ணி, ஒரு பிஸ்னஸ் மட்டும் இல்லை, அவங்க நிறைய மிஷின் வச்சுருக்காங்க, நிறைய ப்ராடக்ட்ஸ் மேக் பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா இவங்களை காண்டாக்ட் பண்ணி, நீங்கள் இதை கண்டினியூ பண்ணணும்னு நினச்சிங்கன்னா இவங்களை காண்டாக்ட் பண்ணி எந்த மிஷின் உங்களுக்கு கம்ஃபர்டபுளோ, எந்த மிஷின் உங்களால் மேன் பவர், ஒரு மேன் பவர் வச்சு ரன் பண்ண முடியுதோ அந்த மிஷினை நீங்கள் வாங்கி நீங்கள் தனியாக தாராளமாக பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணலாம். உங்களுக்கு கண்டிப்பாக அதுலேருந்து ஒரு 30% லாபம் தாராளமாக கிடைக்கும். ஸோ இவங்க சில வீடியோஸ் நம்மளுக்கு ஷேர் பண்ணியிருக்காங்க. கேம்பர் மிஷின், அகர்பத்தி நிறைய வீடியோ ஷேர் பண்ணியிருக்காங்க. அதில் 1-2 வீடியோஸ் பார்க்கலாம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் வீடியோ பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இது ஒரு சாம்பிள் வீடியோ தான். இந்த மாதிரி அவங்க நிறைய மிஷின்ஸ் வச்சுருக்காங்க. அது நம்ம மேன் பவரை எவ்வளோக்கு எவ்வளோ குறைச்சி ஒரு ப்ராடக்டை மேக் பண்ண முடியுமோ அந்த மாதிரி ஒரு மிஷின்ஸ். இப்போ சாம்பிள் பார்த்துருப்பீங்க, camper making, paper plate, foil sheet எல்லாமே எல்லாத்துக்குமே இவங்க ஒரு மிஷின் வச்சுருக்காங்க. ஸோ இந்த சேனலோட நோக்கமே இவ்வளோ பிஸ்னஸ் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இருக்குது, நீங்கள் ஏதாவது இது யூட்டிலைஸ் பண்ணி நீங்கள் ஒரு பெரிய ஆளானீங்கன்னா அதுதான் அந்த சேனலோட சக்ஸஸ். ஸோ இந்த வீடியோவில் போகிறது இல்லாமல் நீங்கள் நிறையா அதுக்கான கிரவுண்ட் ஒர்க் பண்ணணும். ஸோ இந்த வீடியோஸை போடுறோம் அப்படின்னா ஒரு அவேர்னஸ் க்ரியேட் பண்ணுறதுக்கு தான். இந்த மாதிரிலாம் பிஸ்னஸ் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இருக்குது. உங்களுக்கு சொஃபிஸ்டிகேட்டடாக உங்களுக்கு கம்ஃபர்டபுளான ஜோனில் இருந்தால் நீங்கள் கேரி ஃபார்வர்ட் பண்ணலாம். அதுவும் நீங்கள் ஃபீல்டு ஒர்க் பண்ணுங்கள். நீங்கள் இது ஒரு ஐடியா தான், நீங்கள் தேடி போய் அலையிறது ஒரு நிமிஷத்தில் உங்களுக்கு இன்ஃபர்மேஷன் கேதர் பண்ணி கொடுக்குறோம். ஓகே, ஸோ நீங்கள் இந்த பிஸ்னஸை கண்டினியூ பண்ண நினச்சிங்கன்னா நீங்கள் ஃபீல்டு ஒர்க் பண்ணி இது நம்மளுக்கு செட் ஆகுமா ஆகாதா அப்படின்னு டிசைட் பண்ணிட்டு கேரி ஃபார்வர்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக இது உங்களுக்கு நஷ்டத்தை கொடுக்காது. Hope you all enjoy the video. அடுத்த வீடியோ பதிவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.